திமுக தேர்தல் அறிக்கையில் தெரிவித்த பழைய ஓய்வூதிய திட்டம், சரண் விடுப்பு ஆகிய பலன்களை வழங்க வேண்டும். அரசு அலுவலர் ஒன்றிய முப்பெரும் விழா கூட்டத்தில் பங்கேற்ற மாநில தலைவர் அமிர்தகுமார் பேட்டி. mayiladuthurai மாவட்டம் மயிலாடுதுறையில் தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியத்தின் முப்பெரும் விழா நடைபெற்றது. சங்கத்தின் அங்கீகாரம் பெறப்பட்ட நூற்றாண்டு விழா, mayiladuthurai மாவட்ட மாநாடு மற்றும் பணி நிறைவு பெற்ற நிர்வாகிகளுக்கு பாராட்டு விழா ஆகிய மூன்று விழாக்கள் நடைபெற்றன. நிகழ்ச்சியில் mayiladuthurai சட்டமன்ற உறுப்பினர் ராஜாகுமார், பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா முருகன், சீர்காழி சட்டமன்ற உறுப்பினர் பன்னீர்செல்வம் ஆகியோர் கலந்து கொண்டனர். மாவட்ட தலைவர் ஜே வெங்கடேசன் தலைமையில் நடைபெற்ற விழாவில் தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியத்தின் மாநில தலைவர் தா விஜயகுமார் பங்கேற்று சிறப்புரையாற்றினார். இந்த கூட்டத்தில் தமிழ்நாடு அரசு தனது தேர்தல் அறிக்கையில் கொடுத்த வாக்குறுதிகளின்படி காலம் தாழ்த்தாமல் புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்த வேண்டும், சரண் விடுப்பு சலுகைகள் மீண்டும் வழங்க வேண்டும், ஏழாவது ஊதியக்குழு நிர்ணயத்தில் இருபத்தி ஒரு மாத நிலுவைத் தொகையினை உடனடியாக வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பதினோரு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. தங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றாவிட்டால் போராட்டம் நடத்தப்படும் என்று மாநில தலைவர் அமிர்தகுமார் தெரிவித்தார்.
இங்க பாருங்க. அப்படியே போட்டோ பாருங்க, இங்க பாருங்க, கேமரா பாருங்க, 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 போட்டோ பாருங்க சார். அப்படியே இங்க பாருங்க சார், கேமரா சார். அப்படியே இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, போட்டோ பாருங்க. கேமரா பாருங்க.
கோரிக்கை என்னன்னா, பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கை தான் எங்களது பிரதானமான கோரிக்கை. ஆனால் இடையில் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தினை அமுல்படுத்துவதில் பல்வேறு சிரமங்கள் இருக்கிறது. நம்மளுடைய ஆட்சியில் இன்னமும் பிஎஃப்ஆர்டியில் அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போடாமல் இருக்கிறது. ஆகவே அதன் பிறகு ஆந்திராவில் கேரண்டீட் பென்ஷன் ஸ்கீம் என்று ஒன்று அமுல்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே போல மத்திய அரசில் புதிய பங்கு ஓய்வூதிய திட்டம் என்ற திட்டத்தை அறிவித்திருந்தார்கள். அதிலும் பல்வேறு குழப்பங்கள் ஏற்படுத்த காரணத்தினால் சமீபத்தில் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் என்ற திட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். அதிலும் பல்வே பல்வேறு குழப்பங்கள் நிலவுகிறது. என்ன காரணம் எனில், அந்த பத்து சதவீதம் அலுவலக அரசு அலுவலக ஆசிரியர்களுக்கு பிடித்தம் செய்கின்ற தொகை மறுபடியும் பிடித்தம் செய்யப்படும் என்ற இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதே போல இருபது ஆண்டுகள் பணிபுரிந்தால் முழு ஓய்வூதியம் என்பதை இருபத்தைந்து ஆண்டுகளாக வைத்திருக்கிறார்கள். இதில் பல்வேறு குளறுபடிகளாக இருக்கின்ற காரணத்தினால் நாங்கள் முழுமையாக பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தினை ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவதுதான் எங்கள் பிரதான கோரிக்கை என்பதை ஏற்றுக்கொள்கிறோம்.